ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளான இன்று மாலையே வேட்பாளர்கள் போட்டியிடுவதற்கான சின்னங்கள் ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அது குறித்து நமது செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், இப்ப ஆர்கே நகர் தேர்தலில் இதுவரைக்கும் எத்தனை பேர் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க? பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட மனுக்கள் எத்தனை? அதை பற்றிய விவரங்கள்.
ஆர் கே நகர் இடைத்தேர்தல் பல்வேறு அரசியல் முடிவுகளை அறிவிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமைய உள்ளது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய மரணத்தை தொடர்ந்து ஆர் கே நகர் தொகுதிக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. பதினாறாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை வேட்பாளர்கள் தங்கள் வேட்பு மனுக்களை பரிசீலனை மனுக்களை தாக்கல் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் பார்க்கும்போது நூத்தி இருபத்தி ஏழு பேர் வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை மனுக்களை தாக்கல் செய்தனர். அதற்கு அடுத்த நாளான இருபத்தி நான்காம் தேதி வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை பிரவீன் நாயர் தலைமையில் நடைபெற்றது. அதில் பல்வேறு குழப்பங்களும் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. குறிப்பாக இளைஞர் கட்சிகளுடைய வேட்பு மனுக்கள் எல்லாம் பல்வேறு காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டது என்று கூறி சாலை மறியல் எல்லாம் நடந்தது. இந்த நிலையில சமத்துவ மக்கள் கட்சி, இந்து மக்கள் கட்சி ஆகிய கட்சிய வேட்பாளர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து பேருடைய வேட்பு மனுக்கள் சரியான வகையில் பூர்த்தி செய்யப்படவில்லை என்று ஆணையத்தால் நிராகரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது களத்தில் உள்ள எண்ணிக்கை என்று பார்க்கும்போது எண்பத்தி இரண்டு பேர் எண்பத்தி இரண்டு பேருடைய மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டன. அந்த வகையில் இன்று இறுதி நாள், அதாவது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி நாள் இன்று சரியாக பதினோரு மணிக்கு தொடங்கி மூன்று மணியுடன் வேட்பாளர்கள், அதாவது மனுக்களை தாக்கல் செய்தவர்கள் தங்களுக்கு போட்டியிட விருப்பம் இல்லை என்றால் தங்கள் மனுக்களை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். மூன்று மணி வரை அதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ரெண்டு பேர் தற்போதைய நிலவரப்படி களத்தில் உள்ளனர். அதே போன்று திமுக, அஇஅதிமுகவுடைய அம்மானி, அஇஅதிமுக புரட்சித் தலைவி அம்மானி மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகளுடைய மாற்று வேட்பாளர்களும் பதினோரு பேர் உள்ளனர். அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய மனுக்களை திரும்ப பெறுவார்கள். அப்படி பார்க்கும்போது எண்பத்தி இரண்டு பேரில பதினோரு மாற்றுக் கட்சி மாற்று வேட்பாளர்கள் திரும்ப பெற்றுக் கொண்டால் எழுபத்தி ஒன்று. ஆகவே ஆர் கே நகரில் எழுபத்தி ஓரு வேட்பாளர்கள் இறுதியாக களத்தில் இருப்பார்கள். இந்த நிலையில் களத்தில் வந்து இந்த தேர்தலில் வந்து ஆர் கே நகரில் அறுபத்தி மூன்று பேர் இருந்தால் மட்டுமே தான் அது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துக்கு கொண்டு செல்ல முடியும். அதாவது அறுபத்தி மூன்று வேட்பாளர்கள் பிளஸ் நோட்டா ஆகிய கணக்கில் கொண்டால் அறுபத்தி நான்கு பட்டன்கள் மட்டும்தான் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் வைக்க முடியும். அதற்கு மேலாக சென்றால், அதாவது அறுபத்தி மூன்று வேட்பாளருக்கு மேலாக சென்றால் நிச்சயமாக வாக்கு சீட்டு முறைதான் பயன்படுத்தப்படும். இந்த நிலையில் இன்று இறுதி நாள் வேட்புமனு பரிசீலனைக்கு வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான இறுதி நாள். சுயேட்சை வேட்பாளர்கள் எட்டு வேட்பாளர்கள் நிச்சயமாக தங்கள் மனுக்களை திரும்ப பெற்றுக் கொண்டால் மட்டுமே அது மின்னணு வாக்குப்பதிவு மூலமாக தேர்தல் நடத்த முடியும். இல்லை என்றால் பழைய முறையில வாக்குச்சீட்டு வாக்குச்சீட்டு முறையில தான் தேர்தல் நடத்த முடியும். பிரியா,
அது மட்டும் இல்லாம இப்ப சின்னங்கள் வந்து எத்தனை மணிக்கு ஒதுக்கப்படுது, வாக்குப்பதிவுல எந்த முறையில வந்து நடத்தப்படுதா நீங்க சொன்னீங்க. அதாவது நீங்க சொன்னது போல பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இது குறித்த இன்னைக்கு எத்தனை மணிக்குள்ள வந்து அவங்களுக்கான சின்னங்கள் ஒதுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
சுயேட்சை வேட்பாளர்கள் வந்து ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்கள் ஒதுக்கப்பட்ட சின்ன உங்களுக்கு சின்னங்கள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிரும். அவர்கள் ஏற்கனவே பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். சுயேட்சையாக போட்டியிடுபவர்கள் தங்களுடைய சின்னங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு சுயேட்சை வேட்பாளர் மூன்று சின்னங்களை பரிந்துரைக்கலாம். அந்த மூன்று சின்னத்தில் ஏதாவது ஒரு சின்னத்தை ஆணையமானது வழங்கும். ஒரே வேட்பாளர் ஒரே சின்னத்தை இரண்டு வேட்பாளர்கள் கேட்கும் பட்சத்தில் குலுக்கல் முறையில் தான் வழங்கப்படும். இன்று வேட்பு மனு வந்து பரிசு கடைசி நாள், அதாவது திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள். அந்த வகையில் எத்தனை வேட்பாளர்கள் களத்தில் உள்ளார்கள், யார் யாருக்கு எந்தெந்த சின்னம் வழங்கப்படும் என்று மூன்று மணிக்கு பிறகுதான் தெரியும். அதாவது மூன்று மணிக்கு திரும்ப பெறவில்லை என்றால் வேட்பாளர்களுக்கு சின்னம், வேட்பாளர்கள் பெயர் ஆகியவற்றையெல்லாம் கணக்கில் எடுக்கப்பட்டு சின்னத்தமானது உடனடியாக மூன்று மணிக்கு பிறகு வழங்கப்படும். ஏனென்றால் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னமானது இறுதி சமயத்தில் தான் கிடைக்கிறது. ஏனால் இன்னும் தேர்தலுக்கு இன்னும் பத்து பதினைந்து நாட்கள் உள்ள நிலையில அவர்கள் சின்னத்தை கொண்டு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த நிலையில மூன்று மணிக்கு பிறகு வேட்பாளர்கள் யார், களத்தில் உள்ளவர்கள் யார், அவர்களுக்கு என்ன சின்னம் ஒதுக்கப்படும் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் தெரியவரும். இந்த நிலையில் எந்திரம், அதாவது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மூலமாக தேர்தல் நடத்துவதற்கும் தேர்தல் ஆணையம் தயாராக இருக்கிறது. ஏனென்றால் அப்படி பார்க்கும்போது இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குச்சாவடிகளை முன்னூத்தி முப்பது கட்டுப்பாடு எந்திரங்களும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களும் தயாராக உள்ளது. இந்த நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மூலமாக இந்த தேர்தல் நடத்தப்படுமா அல்லது வாக்குச்சீட்டு முறையில் மூலமாக இந்த தேர்தல் நடத்தப்படுமா என்பதெல்லாம் மூன்று மணிக்கு சுயேட்சை வேட்பாளர்கள் எட்டு பேர் நிச்சயமாக வேட்பு மனுவை திரும்ப பெற்றால் மட்டுமே இவையெல்லாம் முடிவுக்கு வரும். இன்னும் இன்னும் சில மணி நேரங்களில் கட்சிகளுடைய மாற்று வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய பதினோரு வேட்பாளர்கள் நிச்சயமாக தங்கள் மனுக்களை திரும்ப பெறுவார்கள். அதை தாண்டி எட்டு வேட்பாளர்கள் நிச்சயமாக மனுக்களை திரும்ப பெற வேண்டும். அப்பொழுதுதான் இறுதியான முடிவு நமக்கு தெரிய வரும். பிரியா.
உங்க நேரடி தகவலுக்கு நன்றி சுபாஷ்.